அண்ணன் ஓபிஎஸ் வெள்ளாடை போன்றவர், இபிஎஸ் தான் ஓநாய். ஆகவே ஓநாயுடன் வெள்ளாடு சேர்வது என்பது மிகவும் அரிது. புரட்சி தலைவி சின்னம்மாவும் அண்ணன் ஓபிஎஸும் எப்பொழுது வேண்டுமானாலும் இணைந்து செயல்பட வாய்ப்புள்ளது. உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் பேட்டி. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை திருமங்கலம் பகுதியில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து எம்எல்ஏ ஐயப்பன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஒரே அரசியல் வாரிசு, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று ஏழை எளிய மக்களுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்த தங்க தாரகை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா இன்று தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வழியில் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் ஓபிஎஸ் வழிகாட்டுதலோடு திருமங்கலம் தொகுதி, உசிலம்பட்டி தொகுதி, திருப்பரங்குன்றம் தொகுதி உட்பட்ட கிளை செயலாளர், ஊராட்சி செயலாளர்கள் அத்தனை பேரும் இணைந்து ஒவ்வொரு கிளைக்கழகமாக புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப்படத்தை வைத்து அது அங்கே மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது நமது திருமங்கலம் நகர்கழகத்தின் சார்பாக திருமங்கலம் அருள்மிகு மீனாட்சி சொக்கநாத திரு ஆலயத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இங்கே மாபெரும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அன்னதானம் இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெறுகின்ற அந்த அன்னதானமானது புரட்சி தலைவி அம்மா கையால் ஒவ்வொரு ஆலயங்களிலும் அன்னதானத்தை துவக்கி வைக்கப்பட்ட நேரத்தில் இந்த மீனாட்சி சொக்கநாதர் திருமங்கலம் திரு ஆலயத்திலேயும் இந்த அன்னதான திட்டம் துவங்கப்பட்டது. அந்த அடிப்படையில் நாங்கள் ஆண்டுதோறும் புரட்சி தலைவி அம்மா பிறந்தநாள் அன்று ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்தில் பக்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானத்தை வழங்கி கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளான இன்றும் இங்கே ஏழைகளுக்கு பக்தர்களுக்கு இனிப்பும் அறுசுவை உணவும் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு நகர்கழகத்தின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இன்னைக்கு சசிகலா அவர்கள் வந்து
எடப்பாடியார் வந்து ஆஹ், துரோகியும் ஆஹ், விசுவாசியும் ஒண்ணு சேர்ந்து பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது ஓநாயும் ஓநாயும் ஆடும் ஒன்றா சேர்ந்து பயணிக்க முடியாதுன்னு இருக்காப்புல.
சூசகமா சொல்லியிருக்காரு.
ஆமாம், எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பது ஓநாயோடு வெள்ளாடு சேர முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆமாம், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வெள்ளாடு வெள்ளந்தியாக வாழக்கூடியவர். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அடையாளம் காட்டிய நபர்தான், முதல்வர் தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். சின்னம்மா காலை நக்கி ஊர்ந்து சென்று முதலமைச்சர் பதவியை வாங்கிய எடப்பாடி பழனிசாமி தான் ஓநாய் என்பது உலகுக்கே தெரியும். ஆகவே ஓநாயோடு வெள்ளாடு சேர்வது என்பது மிகவும் அரிது. அதை எடப்பாடி வாயிலேயே சொல்லிவிட்டார்.
ஓபிஎஸ் சசிகலாவை சந்திச்சு பேச வர ஒரு தகவல் வந்துச்சு சார். அது கட்சி இணைக்கும் முதல் கட்டமாக.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இந்த இயக்கம் இணைய வேண்டும், எல்லோரும் ஒருதாய் மக்கள் எல்லோரும் ஓர் வழியில் சென்று பயணிக்க வேண்டும். அப்பொழுது அப்பொழுதுதான் புரட்சி தலைவி அம்மாவின் கனவு வெற்றி பெறும். தமிழகத்தில் நூறு ஆண்டுகள் இந்த இயக்கம் ஆளும் என்ற அந்த கனவோடு தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வள வந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவி சின்னம்மாவும் அண்ணன் ஓபிஎஸும் எப்பொழுது வேண்டுமானாலும் அவர்கள் இருவரும் இணைந்து செயல்பட வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, இருங்க. அதாவது இப்ப மும்மொழி கொள்கையில வந்து ஒரு பிரச்சனை போய்க்கிருக்கு. இதுல வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து மா- மாநில அரசை மட்டும் குறை சொல்லாம மத்திய அரசையும் வந்து பேசணும், வலியுறுத்தி பொதுவா
பொதுவாகவே பிரச்சனைகள்ல வந்து மாநில அரசை மட்டுமே பேசாம மத்திய அரசையும் புகழேந்தி.
மத்திய அரசையும் பேசணும்னு சொல்லி புகழேந்தி சொல்லியிருக்காரு.
அண்ணன் ஓபிஎஸ் எந்த வழியில் செல்கிறாரோ அந்த வழியில் தான் நாங்களும் அண்ணன் ஓபிஎஸ் வழிகாட்டுதலோடு நாங்கள் செல்கின்றோம். அவர் கூறுகின்ற கருத்தை நாங்கள் ஆமோதிக்கின்றோம்.